வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tamilnad Mercantile Bank. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி முப்பதுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்னு பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து மாடரேட்டாக இருக்கு, மாடரேட்லி ஹையாக இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஹையாக இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பீட்டா ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒம்பது பாயிண்ட் ஜீரோ பாயிண்ட் முப்பத்தி ஒம்பது மூணு ஜீரோ புள்ளி முப்பத்தி ஒம்போதுங்கிறதுனால லோ வாலட்டாலிட்டி. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரீட்டைல் பேங்கிங்லேருந்து இவங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங் ரெவென்யூ க்ரோத் இருக்கு. கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு பர்சன்டேஜ் வந்து ரீட்டைல் பேங்கிங்லேருந்து இவங்களுக்கு ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் கிடைக்குது. அதே சமயத்தில் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனுங்கிறது ரீட்டைல் பேங்கிங்லேருந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் கிடைக்குது. அதனால இவங்களுக்கு கோர் பேங்கிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய கிராஸ் என்பிஏங்கிறது ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டுன்னு இருக்கு, லெஸ் தென் த்ரீ. இதுவும் நல்ல அட்வான்டேஜ் தான், நல்லா பெர்ஃபார்மும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறதையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஆறு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஆறு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தி அஞ்சு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பத்தொன்பது புள்ளி மூணுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட பாயிண்ட் நைன் வந்து கூட எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் டிடிஎம் பார்க்கும்போது எழுபத்தி அஞ்சு புள்ளி எட்டுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒன்று புள்ளி ஒன்று கூட இருக்கு.
இப்ப இவனோடத இந்த அஞ்சு குவார்டரா நம்ம இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். சப்சிக்வெண்டா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை இவங்க வந்து கண்டினியூ பண்ணினாங்க அப்படின்னு சொன்னா இது ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் எம்எஃப்ல வந்து அவங்களுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணல. எஃப்ஐஎஸ் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி முப்பத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா மூணு ஆறு ஆறு ரெண்டு எட்டு எட்டு குவார்டரா வந்து எஃப்ஐஎஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல கவனத்துல எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது, ஃபேர் பிரைஸ் தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, கரண்ட் பிரைஸ் நானூத்தி முப்பத்தி ரெண்டு, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ புள்ளி நாற்பத்தி நாலுன்னு இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து இன்னும் வந்து கீழே தான், ஒன்றுக்கு கீழே தான் இருக்கிறான், ஃப்ராக்ஷன்ல தான் இருக்கிறான். அதனால பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் போறானான்னு பார்க்கணும். பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் போயிட்டு கூட கரெக்ஷன் பாயிண்ட் டூ ஃபைவ் அந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ள எடுக்கலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதே சமயத்துல இபிஎஸோட டிடிஎம் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, கம்மியாகுது அப்படின்னு சொன்னா அப்பவும் கரெக்ஷன் எடுப்பாங்க. ஆனா இது அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. இதோடைய வேல்யூஷன் வேல்யூஷன் அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சம் கம்மியாகுது அப்படின்னு சொன்னா அப்பவும் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். இபிஎஸோட டிடிஎம் கரண்ட் டிடிஎம் எழுபத்தி அஞ்சு புள்ளி எழுபது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினெட்டு புள்ளி தொண்ணூத்தி மூணுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற பத்தொன்பது புள்ளி பத்தை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு point two paise point two வந்து கம்மியா இருக்கு. அதே மாதிரி கியூ ஒன்னை காட்டிலும் இது வந்து ஒரு பாயிண்ட் டூ கம்மியா, பாயிண்ட் ஆமா பாயிண்ட் த்ரீ கிட்டக்க கம்மியா இருக்கு. ஸோ இப்போ இது எல்லாமே மோரார்லெஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு ஸ்டாக்னேட்டட் பொசிஷனுக்குள்ள வருது. அப்படி ஸ்டாக்னேட்டட் பொசிஷன் இல்லை இந்த பாயிண்ட் டூ கம்மியாகுது, இதுதான் ஆக்சுவல் ரிசல்ட்டா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க அது வரைக்கும் ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதை தான் நம்பியாகணும். அதனால பாயிண்ட் டூ கம்மியா இருக்குன்னா ஒரு ஸ்லைட்டா கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இவனுடைய எக்ஸ்போனன்ஷியல் நம்ம இங்கே நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நான் சார்ட்ல மூணே மூணு தான் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம கவனத்துல இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து முந்நூற்றி இருபத்தி எட்டு, முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, நானூற்றி தொண்ணூறு. இப்போதைக்கு இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மோஸ்ட்லி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு உடைப்பாங்களாங்கிறது நமக்கு சந்தேகமாக தான் இருக்கு. அப்படி உடைச்சாங்கன்னா முந்நூற்றி இருபத்தி எட்டு உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியா இருக்கோ அப்படின்னு தோணுது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னோம்னாக்க, என்னதான் ஸ்டாக்னேட்டா இருந்தா கூட நமக்கு இது அஃபோர்டபிலிட்டியில இருக்கிறதுனால கரெக்ஷன் தான் வந்திருக்குமே தவிர்த்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை உடைப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு ஒரு சந்தேகமாக தான் இருக்கு. ஸோ அதனால நம்ம எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு நம்ம பார்ப்போம். இந்த மூணு ப்ரைஸையும் இப்போதைக்கு மனசுக்குள்ள வச்சுக்குவோம். அடுத்தடுத்த குவார்டர்ல எப்படி அப்டேட் ஆகுதுன்னு பார்ப்போம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.